ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் D7. இவ்வளோ அழகாக, இவ்வளோ கலர்ஃபுல்லாக, இவ்வளோ பெரிய vinayagar சிலையா? ஆமாங்க, இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது பாருங்கள். ஆந்திரா பிரதேஷ் பூமிரெட்டிப்பள்ளியில் இருக்க உமாபுத்ரா vinayagar சிலை குடோன் தான் வந்திருக்கும். இவங்க கிட்ட பாருங்க, 10 இன்ச்லேருந்து 8 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. 8 அடி மேலேருந்து 18 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரீட்டைலில் கொடுக்குறாங்க. உங்களுக்கு பிடிச்ச vinayagar சிலை நீங்களே நேரில் வந்து புக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் டீல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அவங்க கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷன் பின் பண்ணுறேன். இப்போ vinayagar சிலை என்னென்ன மாடலில் இருக்காங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகல, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், தொடக்கத்திலே பாருங்கள் vinayagar சிலை இங்கே வந்து ஸோ அதாவது நம்ம குதிரை வண்டி பார்த்துருப்போம், மாட்டு வண்டி பார்த்துருப்போம், சிங்கம் வண்டி கூட பார்த்துருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து நண்பன் வண்டி. ஸோ நண்பன் வண்டினா விநாயகரோட நண்பன் வண்டி, அதாவது எலி. இங்கே பாருங்கள், ஒரு எலி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆக்ரோஷமாக இருக்கார். இன்னொருட எலி பாருங்கள், ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் vinayagar மாடல். ஸோ எங்கள் ஃப்ரண்ட்டில் பாருங்கள், நாகம் மறைஞ்சிருக்காங்க. அவரோட முகத்தில் வந்து கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கலரிங் ஒர்க்லாம் வந்து இங்கே பாருங்கள், வண்டிக்கு மேலே அவரோட கொடை, அந்த கொடைக்குள்ளே தான் வந்து vinayagar இருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கார். இங்கே பாருங்கள், அவரோட ஜரிகை கொடுத்துருக்காங்க தும்பிக்கையில் வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். இங்கே பாருங்கள், அவரோட செயினுக்கு, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட சிம்மாசனம், அதாவது வண்டிக்குள்ளே இருக்கிற சிம்மாசனத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக கலர் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கே வந்து பாருங்கள், கலர் இங்கே அவ்வளோ டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம அல்டிமேட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், வேறு லெவல் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். இங்கே இருக்க எல்லா விநாயகருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கவர் போட்டிருக்காங்க. ஸோ டஸ்ட்டு வந்து படக்கூடாதுன்றதுக்காக.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடோனில் என்னென்ன vinayagar சிலை மாடல் இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், நம்மளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கவர்லாம் வந்து எடுத்திருக்காங்க இந்த vinayagar சிலைக்கு வந்து. ஸோ ஃபுல்லாக பாருங்கள், இந்த vinayagar எவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு, ரொம்ப அற்புதமாக இருக்காரு. இங்கே பாருங்க, அவரோட வேஷ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸோ தபையில் வாசிக்கிறார் பார்த்தீங்கன்னா, ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இவர் வந்து நாதர் மகரிஷிங்க. ஸோ அவருக்கு வந்து பாருங்கள், ஸோ எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க வேஷ்டி வந்து. இந்த vinayagar பாருங்கள், ஜரிகையெல்லாம் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க friends. So pink colour, so golden colour கொடுத்துருக்காங்க. இவங்க அவரோட செயினுக்கு எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்ணு பாருங்களேன், இந்த சைடு அவ்வளோ எவ்வளோ ரியாலிட்டியாக இருக்கு பாருங்க. அப்படியே நம்மள வந்து ரியலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த vinayagar சிலை வந்து அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க கண்ணு. இங்கே பாருங்கள், அவரோட ஸோ தும்பிக்கை வந்து ஃப்ரண்ட்டில் வந்து சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நாகம் போட்டிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவரோட இந்த வேல் சிம்பிள் போட்டிருக்காங்க ஃப்ரண்ட்டில் வந்து. அவரோட முகத்தில், அவரோட தலை கிரீடத்தில் பாருங்கள், கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாடல் vinayagar வந்து. இங்கே பாருங்கள், அவரோட நண்பன் ஸோ எலி லட்டு சாப்பிட்ற மாதிரி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்காரு இந்த vinayagar மாடல், ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பேக் ட்ராப்பில் பாருங்கள், இரண்டு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மயிலோட அந்த இது டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
செம்மையாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? சரி வாங்க அடுத்த மாடல் விநாயகர் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் மாடல் பாருங்க. ஸோ மலை மேலே அமர்ந்திருக்காருங்க. இந்த ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா சிவனோட உடுக்கை ஸோ உடுத்திருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. விநாயகரோட ஜடாமுடி பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஜடாமுடி, நாகம், ஸோ அந்த நிலா ஷேப் வந்து அந்த இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், விநாயகரோட முகத்தில் தும்பிக்கையில் வந்து பாருங்கள் சிவலிங்கம் அந்த எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சிவனப்போட கண்ணு, அந்த கண்ணு வந்து வரைஞ்சிருக்காங்க பட்டை போட்டுட்டு. அதுக்கு மேலே வந்து இவரோட கண்ணு பாருங்கள், விநாயகரோட கண்ணு அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ரியலாக இருக்குது பார்க்க வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பாருங்க தும்பிக்கை மேலே இருக்க அந்த ஜரிகையை வந்து அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. அவரோட ருத்ராட்சம் பாருங்கள், உடம்புல இருக்க ருத்ராட்சம், நாகம் எவ்வளோ டீட்டெயிலிங்காக கொடுத்துருக்காங்க பாருங்க. கலர் நாகத்துக்குலாம் கலர் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இவ்வளோ கையில் இருக்க ருத்ராட்சத்துக்கு நல்லா கட்டு மஸ்தாக இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ஜடா முடி பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், காளை மாடு இவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. கலர் ஒர்க் வந்து க்ரீன் கலர். ஸோ செம்மையாக இருக்குது. கண்ணுமே வந்து அவ்வளோ டீட்டெயிலாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க அல்டிமேட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், சூலத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. விநாயகர் வேற லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் விநாயகர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் பாருங்க, சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. அதாவது மயிலோட சிம்மாசனம். இங்கே பாருங்க, இரண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா மயில். ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மயிலுக்கு வந்து அவ்வளோ அழகாக கலைஞர் கொடுத்துருக்காங்க. அந்த தோகைக்கெல்லாம் பாருங்க, ப்ளூ கலர். மயிலுக்கு எப்படி ஒரிஜினாலிட்டி அந்த கலர் இருக்கும் பார்த்தீங்களா, மயிலோட அந்த தோகை வந்து அந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மயிலோட தோகை இப்போ பார்க்க வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. மேலே பாருங்க, டாப்ல வந்து கிருஷ்ணர் இருக்காருங்க. அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்காரு. சிரிச்சுக்கிட்டு நம்மளை பார்க்குற மாதிரி கிருஷ்ணர் வந்து ரொம்ப வேற லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க விநாயகர். இங்கே வந்து விநாயகரோட முகத்தில் பாருங்க லிங்கம், நான் சொன்னேன் இல்லையா, லிங்கம் போட்டிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது டிசைன்ஸு, இந்த வேல் டிசைன். அதுக்கப்புறம் அவரோட கண்ணு பாருங்க, அவ்வளோ டீட்டெயிலாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த புருவத்துக்கு பாருங்க, நல்லா அவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. கண்ணுக்கு, புருவத்துக்கு எல்லாமே வேற லெவலுக்கு. அவரோட காதுக்கு வந்து கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் அந்த கம்பலுக்கு. இங்கே பாருங்க, அந்த அவரோட வேஷ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே இருக்கிறது பாருங்க, ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்காரு இந்த விநாயகர் மாடல் ஓவராலாக வந்து. இங்கே பாருங்க, அல்டிமேட்டாக இருக்குது. அவரோட கிரீடத்துக்குலாம் வந்து ரெட்டு, ப்ளூ கலர் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? நம்ம அடுத்த விநாயகர் மாடல் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்களா, அதே சேம் மாடல் விநாயகர் தான். ஸோ கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு நான் அப்படியே ரேண்டமாக காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொரு மாடல் விநாயகரும். இங்கே பாருங்கள், சேம் மாடல் விநாயகர் தான், கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஸ்கின்னுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. மாட்டுக்கெலாம் சேம் கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கார். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சேம் ப்ளூ கலர் மாடல் தான். ஒரே model Vinayagar, but blue colour கொடுத்துருக்காங்க ஸ்கின் டோனு. ஸோ அதே தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகரும் வந்து பார்த்திங்கன்னா அதே சேம் ப்ளூ கலர் தான் ஸ்கின் டோன் கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகரும் அதே ப்ளூ கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்கின் டோன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொடுத்துருக்காங்க. மேலே வந்து கங்கா, ஸோ அவங்களுக்குலாம் ட்ரெஸ் கலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகும், உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போதே. ஸோ இங்கேயும் பாருங்கள், அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அங்கே வந்து இங்கேயும் ப்ளூ கலர் தான், லைட் ப்ளூ ப்ளஸ் மாட்டுக்கு. ஸோ அவங்க சுவாமி இருக்காங்களே மேலே, அவங்களுக்கு எல்லாமே ட்ரெஸ் கலர் சேஞ்ச் ஆகும். இங்கேயும் அதே தான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் செம்மையாக இருக்கார். சேம் மாடல் தான், பட் கலரிங் ஒர்க்கு சேஞ்ச் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar மாடல் பாருங்கள், 5 தலை நாகத்து மேலே வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்திருக்காருங்க இந்த vinayagar. பார்க்க வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாகம் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. டீட்டெயிலிங்காக கலரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க, வேறு லெவல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அவரோட முகத்தில் பாருங்கள், சிவன் லிங்கம் வந்து வரைஞ்சிருக்காங்க. ஸோ கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டீட்டெயிலாக கலரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவரோட தும்பிக்கை இருக்க ஜரிகை, ஸோ அவரோட ட்ரெஸ்ஸுக்கு வேஷ்டிக்கு எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க, க்ரீன். ஸோ நாகத்துக்குலாம் அவ்வளோ அழகாக கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், நல்லா ஒரிஜினலாக இருக்க மாதிரியே இருக்குது நாகம் வந்து. ஸோ அவரோட ஸ்கின் டோன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைட் ரோஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது இந்த vinayagar மாடலே வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோ ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாடல் vinayagar தான். ஸோ கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு நான் வந்து லைட்டாக அப்படியே ரேண்டமாக காட்டுறேன், ஓகேங்களா? நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க vinayagar. ஸோ அதே சேம் மாடல் தான், பட் அங்கங்கே கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். சேம் மாடல் vinayagar தான். இங்கே பாருங்கள், வேஷ்டிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் கொடுத்துருப்பாங்க. So rose colour, blue colour, அந்த மாதிரி மிக்சர் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த சுவாமிக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாரதருக்கு, நாரதர் மகரிஷி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ. ஸோ இங்கே வேஷ்டிக்கு ரெட்டு. ஸோ அந்த மாதிரி கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும், பட் சேம் மாடல் தான் vinayagar தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஆரஞ்சு கலர் ரொம்ப அற்புதமாக இருக்கார் இந்த vinayagar. கலரிங் ஒர்க் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் சேஞ்ச் ஆகும். வேறு ரோஸ் கலர், இந்த மாதிரி வேஷ்டிக்கு, ஸோ அவரோட கண்ணுக்கு, கிரீடத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாடல் விநாயகரும் வந்து பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் கொடுப்பாங்க. ஸோ சேம் மாடல், பட் இருந்தாலும் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்காரு. பாருங்கள், ஆரஞ்சு, எல்லோ எல்லாம் மிக்சராக கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த வேஷ்டி கலர் எல்லாமே ரொம்பவே அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்க vinayagar மாடல் பங்கமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகரை வந்து இங்கே பாருங்கள், சூலம் அவரோட இந்த இடத்துல. ஸோ கண்ணுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அவரோட தலைக்கு மேலே கிரீடத்துக்கு வந்து ஸோ கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவரோட காதே பெருசாக இருக்குது பார்க்க. ஸோ செம்ம அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல் வந்து பார்க்க. பாருங்கள், இந்த ரோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் vinayagar தான், பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு நான் அப்படியே ரேண்டமாக காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாடல் vinayagar தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க. அதாவது வந்து மாட்டு மேலே தான் அமர்ந்திருக்காருங்க, மாட்டு வண்டி மேலே. ஸோ வேறு லெவலில் இருக்குது. மாடுக்கெலாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக கலரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா டீட்டெயிலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கார் இந்த vinayagar மாடல். அவரோட மேலே பாருங்கள், அவரோட கொடை. ஸோ இங்கே பாருங்கள், ஆர்ச்சி, அந்த யானையோட தும்பிக்கை, யானையோட தலை இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆர்ச்சே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேறு லெவலில் இருக்குது அந்த ஆர்ச்சி. இது வந்து வண்டி. ஸோ மயில் ஒரு பக்கம். இங்கே பாருங்கள், மயிலுக்கே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் மயிலே வந்து. இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவரோட தும்பிக்கை முன்னாடி நாகம். ஸோ இந்த ஜரிகை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. கலரிங் ஒர்க்லாம் வேறு லெவல் இருக்குது. வேஸ்ட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்கும் போதே வந்து.
வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar மாடல். இந்த ரோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் vinayagar தான். ஸோ கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள். ஸோ கலரிங் ஒர்க் மட்டும் இந்த விநாயகருக்குலாம் வந்து சேஞ்ச் ஆகும். ஃபுல்லாகவே வந்து பாருங்கள், இந்த vinayagar எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த vinayagar எல்லாமே கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இங்கே பாருங்கள், ரேண்டமாக காட்டுறேன் ஃப்ரெண்ட். இங்கே வந்து ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோனில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த vinayagar பாருங்கள், செம்மையாக இருக்கார். ஆரஞ்சு கலர் வேஷ்டி. ஸோ இங்கே ஸோ சேம் தான் கலரு. ஸோ க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க இங்கே வந்து வேஷ்டிக்கு. பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்து க்ரீனு, அந்த ஜெரிக்கைக்கு வந்து இங்கே வந்து கத்திரிப்பு கலர். ஸோ இங்கே வந்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்க டிசைன்ஸ் எல்லாமே மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க வேஷ்டிக்கு இந்த விநாயகருக்கு. இங்கேயும் அது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் வேஷ்டிக்கு வந்து. செம்மையாக இருக்கார் இந்த vinayagar மாடல். ஸோ இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது இந்த மாடல்லாம் வந்து பங்கமாக செஞ்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது குடோன். ஸோ இங்கே இருக்க vinayagar எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 15 அடி vinayagar தான். ஸோ கலை ஒர்க்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க பார்க்கலாம். என்னென்ன மாடலில் vinayagar இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அப்படியே போய் ஃபுல்லாக ஒவ்வொரு மாடல் விநாயகரை நம்ம போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்காருங்க. செம்ம கட்டு மஸ்தாக இருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஸோ மலைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா காட்டு மாடுங்க, செம்மையாக இருக்குது. மாடே வந்து வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. கலைஞருக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஜிகுனா. அந்த கழுத்தில் இருக்க மணிக்கு கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. அந்த மாடோட கட்டு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெரியுது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க இந்த vinayagar கலர் டோன் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ நல்லா 4 6 பேக் கூட இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். 4 கை இருக்குது. ஸோ இதோட சைஸே வந்து பார்த்திங்கன்னா 15 அடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar சைஸே வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கார். ஸோ பாருங்கள், எவ்வளோ பெரிய சூளம் பாருங்கள், உடுக்கை பாருங்கள். அதாவது உடுக்கை வந்து பார்த்திங்கன்னா ஸோ பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா உடுக்கை இருக்குது. அதுக்கு பின்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா சாஞ்சிருக்காரு. ஸோ vinayagar வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கார். ஜடாமுடியோட வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். ஒரு கை வந்து ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா கோடாலி வச்சுருக்காருங்க. அதாவது செம்மையாக இருக்குது இந்த மாடல் விநாயகரை வந்து. ருத்ராட்சம், ஸோ அவர் கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாகம், வேறு லெவலில் இருக்குது இந்த மாடல் vinayagar. நல்லா கட்டு மஸ்தாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடலே வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரோல் இருக்க vinayagar எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேம் மாடல் தான். பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். இப்போ பார்த்தோம் இல்லையா, அதே தான் இந்த கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். அதேமாதிரி பாருங்கள், இந்த ரோலுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே கலர், ஸோ ஒரே மாடல் vinayagar தான். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாடல் vinayagar அல்டிமேட்டாக இருக்கார் பாருங்களேன். ஐயா ஐயா, அதாவது அமர்ந்து இருக்காருங்க. பேக் ட்ராப்பில் பாருங்கள். ஸோ அங்கே அவரோட கிரீடத்தில் பாருங்கள், சிவனப்பா கால் மேலே கால் போட்டு உக்காந்துட்டு இருக்காருங்க. ஸோ வேறு லெவல் இருக்குது, அல்டிமேட்டாக இருக்கார். கலைஞருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகும். ஸோ செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்கின் டோன்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட் ரோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவரோட ஜரிகையே பாருங்கள் இங்கே. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த ஜரிகை கை கூட நம்ம கை ஃபுல்லாக முடியல, அந்தளவுக்கு வந்து பெருசாக இருக்குது இந்த vinayagar மண்டை. சைஸே வந்து பார்த்திங்கன்னா 15 அடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar சைஸே வந்து வேறு லெவலில் இருக்கார் பாருங்கள். பார்க்கும்போதே தெரியும் அவரோட மோந்திரம் பாருங்கள். ஸோ அவரோட கை இங்கே பாருங்கள், நம்ம வைக்கிறோம் இங்கே பாருங்க, இப்படி வச்சா கூட நம்ம கை ஃபுல்லாக வந்து முடியல ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு பெருசாக இருக்குது. வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். அவரோட வேஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. அவரோட அந்த நகத்துக்குலாம் Red colour. So இங்கே பாருங்கள் கோல்டன் கலர் அவரோட இந்த நகை காலுக்கு வந்து செயினுக்கு. ஸோ க்ரீன் கலர் வேஷ்டிக்கு, அவரோட சாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கலர். அவரோட இதுக்கு பாருங்கள் செயினுக்கு வந்து சில்வர். வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல். இந்த ரோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் விநாயகர் தான், பட் கலைஞர் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். பாருங்கள் செம்மையாக இருக்கார். இங்கே பாருங்கள் மோதிரம்லாம் பாருங்கள் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக இருக்கார். ஒரே மாடல் விநாயகர் தான், பட் கலைஞர் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். ப்ளூ கலர் இந்த விநாயகருக்கு வந்து. ஸோ நல்லா சிக்ஸ் பேக்கோடு இருக்கார் பாருங்கள், பார்க்கும் போதே தெரியும். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சேம் தான் கலைஞர் ஒர்க் பாருங்கள். வேஷ்டிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் ஃப்ரெண்ட்ஸ், சேம் கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே பாருங்கள், இதுக்கு சால்வைக்கு வந்து இப்போ க்ரீனு, இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கலரு, இது வந்து லைட் கலர். ஸோ வேறு லெவல் இருக்குது இந்த கலரே வந்து பார்த்தீங்கன்னா. நல்லா மல்டி கலராக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகருக்கு எல்லாத்துக்கும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கார் இந்த விநாயகர் மாடலு, செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகர் மாடல் எல்லாமே. ஸோ வேஸ்ட்டுக்கு இங்கே பாருங்கள் எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ கத்திரிப்பு கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் அவரோட சால்வைக்கு வந்து இங்கே கலைஞர் சேஞ்ச் ஆகும்னு சொல்லி அதே தான் சேம் மாடல். ஸோ கலைஞர் மட்டும் சேஞ்ச் ஆகும். இங்கே பாருங்கள் வேஸ்ட்டுக்கு வந்து ஸோ புலியோட தோல் வந்து அப்படியே கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா, அதே மாதிரி கலரு. வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்காருங்க. சா சா வேற மாதிரி. இங்கே பாருங்கள் கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க வேஷ்டிக்கு. சால்வைக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். அவரோட அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அம்மா இருக்காங்க. அதாவது பார்வதி அம்மா தான் அந்த கிரீடத்தில் வந்து. ஸோ கிரீடத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். ஒரு பக்கம் சிவன் அப்பா, ஒரு பக்கம் பார்வதி அம்மா கொடுத்துருக்காங்க. வேற லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க அல்டிமேட்டாக இருக்கார் இந்த விநாயகர் மாடலே வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் பாருங்கள். ஸோ ரொம்பவே அற்புதமாக இருக்கார். அமர்ந்த கோலத்தில் இருக்காருங்க. அவரோட தலையில் பாருங்கள் 7 தலை நாகம். ஸோ ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சைடில் பாருங்கள் ஸோ குதிரை. ஸோ அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சைடில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குதிரை இருக்குது. ஸோ வாத்து செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகரை வந்து. இங்கே பாருங்கள் அவரோட கையே பாருங்கள், நம்ம கைக்குள்ளே வச்சா கூட சின்னதாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வருது. அவர் அல்டிமேட்டாக நல்லா மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. அங்கே அவரோட கிரீடத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி அம்மா இருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்க வந்து. இவரோட வேஷ்டிக்கு பாருங்கள் ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த விநாயகர் பாருங்கள் கத்திரிப்பு கலரில் கொடுத்துருக்காங்க. கலைஞருக்கு மட்டும் தான் சேஞ்ச் ஆகும். ஒரே லைன், இந்த லைன் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாடல் விநாயகர் தான், கலைஞருக்கு மட்டும் சேஞ்ச் ஆகும். பாருங்கள் அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர். ஆரஞ்சு கலர் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் கலரில் கொடுத்துருக்காங்க. அவரோட கையில் பாருங்கள் கொடாலி ஒரு பக்கம். இங்கே பாருங்கள் அதே தான். ஸோ கலைஞர் மட்டும் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது கலரே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜரிகைக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கலைஞருக்குலாம் வந்து பாருங்கள் பார்க்கும்போதே தெரியும் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவரோட காதுக்கு பாருங்கள் அந்த காது கம்பல் டிசைன், காதே பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கை வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடலே வந்து அல்டிமேட்டாக இருக்கார் இந்த விநாயகர் மாடல். பார்க்கும்போதே தெரியும். இங்கே பாருங்கள் இந்த வேஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்ணுக்கெலாம் வந்து அவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது இந்த மாடல் விநாயகர். இந்த மாடல் விநாயகரும் வேறு லெவலில் இருக்கார். கலைஞர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் வேஷ்டி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் vinayagar பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்காரு. ஸோ இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா 10 அடி vinayagar ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar வந்து ஸோ காளமாடு மேலே தான் அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar வந்து ரொம்ப அற்புதமாக இருக்காரு பார்க்க. இங்கே பாருங்க, அவரோட வேஷ்டி கலர்லேருந்து ஆரம்பிக்கலாமா, மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. எல்லோ கலர் அண்டு கத்திரிப்பூ கலர். ஸோ எல்லாமே மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க வேஷ்டிக்கு. அவரோட தும்பிக்கையில் பாருங்கள், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஜரிகையை வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க அந்த ஜரிகை வந்து. அவரோட கண்ணுக்குமே பாருங்கள், அந்த புருவத்துக்கு. ஸோ இந்த கண் இருக்குது, அந்த கண்ணெல்லாம் அவ்வளோ டீட்டெயிலுங்க ஃப்ரெண்ட் பண்ணியிருக்காங்க கலர் ஒர்க்லாம் வந்து. ஸோ இங்கே பாருங்கள், சூளம், ஸோ பட்டை எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. அவரோட தலப்பாக்கட்டு பாருங்கள், பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட்க்கு அந்த கலர் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். அவரோட காது பாருங்கள். ஸோ அந்த காதுக்கு கலரிங் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த சன் இருக்கும் பார்த்தீங்களா, மார்னிங் கலர் பாருங்கள், அந்த மாதிரி கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அவரோட கம்பலுக்கு வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar வந்து அல்டிமேட்டாக இருக்கார் இந்த vinayagar மாடல் பாருங்கள் நீங்களே ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar பாருங்கள், 11 அடிங்க vinayagar. ஸோ பாருங்கள், இங்கே சிங்கமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரியாலிட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலரிங் ஒர்க்லாம் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. சிங்கத்தோட கண்ணு புருவத்துக்கு இங்கே பாருங்கள், ஷேடோஸ்லாம் இவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. சிங்கமே அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆக்ரோஷமாக இருக்குது சிங்கமே வந்து ஏதோ வேட்டையாடுற அந்த பொசிஷன் இருக்குது. vinayagar வந்து சில் ப்ரோ சில் ப்ரோன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தலைமையில வந்து தட்டி கொடுக்குறாரு ஃப்ரெண்ட்ஸ். கோவப்படாத சில் ப்ரோ அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், நம்ம அப்படியே கையை கடிக்கிற மாதிரியே இருக்குது vinayagar வந்து செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிங்கம் வந்து ஸோ அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, ஸோ அவரோட வேஷ்டிக்கு பாருங்கள், அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. கலைஞருக்கு வந்து ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். விநாயகரோட இந்த வேஷ்டி கலர் வந்து ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்கள், இந்த கையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்டாயுதம் வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். vinayagar வந்து பார்த்தீங்கன்னா 6 கை இருக்குது இந்த vinayagar வந்து. ஸோ தண்டாயுதம் வச்சிருக்காரு. சிங்கமலை தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar அமர்ந்திருக்காரு. ஸோ அவரோட சால்வை பாருங்கள், கத்திரிப்பு கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், அவரோட தலை கிரீடம். ஸோ இந்த கிரீடத்துக்கு பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நாகம் இருக்குங்க. அதுக்கு கீழே வந்து சங்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வேறு லெவல் இருக்குது அந்த சங்கு. ஸோ அதுக்கெல்லாம் கலைஞருக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. கிரீடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க அந்த மணிக்கு. இங்கே பாருங்கள், இந்த ஜரிகைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த கண்ணுக்கெலாம் பாருங்களேன், அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. புருவத்துக்கு கண்ணில் நல்லா நம்மளை பார்க்குற மாதிரி இருக்குது அட்ராக்ஷனாக. ஸோ அந்த நாகம் இருக்குது பாருங்கள், அவரோட தும்பிக்கைக்கு மேலே வந்து நாகம், சூளம், பட்டை. ஸோ வேறு லெவல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த செயினுக்கு கோல்டு கலர் கொடுத்துருக்காங்க. சிங்கம் முகம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பார்க்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. வேறு லெவல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து. ஸோ அப்படியே இங்கே பாருங்கள் கையில். ஸோ அந்த இதெல்லாம் வந்து நல்லா டிசைன்ஸ்லாம் அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. காதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் ஸோ கலர் உதிக்கும் பார்த்தீங்களா, அந்த கலரில் கொடுத்துருக்காங்க, சூரியன் உதிக்கிற கலரில். ஸோ அங்கே அவரோட கம்பலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடலே வந்து வேறு லெவலில் இருக்காரு. ஓவராலாக எப்படி இருக்கான்றது நீங்களே பாருங்களேன்
ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. 2 யானைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மேலே தான் அமர்ந்திருக்காரு vinayagar வந்து. ஸோ அவரோட வேஷ்டி கலரே வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது. இந்த
செயினுக்கு பாருங்கள். ஸோ சில்வர் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது கலரே வந்து. இங்கே பாருங்கள், அவரோட தும்பிக்கைக்கு ஜரிகைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலர். ஸோ அவரோட ஃபேஸ் கட்டு பாருங்கள், ஸ்கின் டோனுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் கலர். ஸோ லிங்கம் அவரோட முகத்தில் வந்து போட்டிருக்காங்க. சூலம் பட்டை வந்து வச்சுருக்காங்க. அவரோட கிரீடத்துக்கு பாருங்கள், அல்டிமேட்டாக நல்லா மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கிரீடத்துக்கே வந்து கலர் வந்து இங்கே பாருங்கள், பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து ஸோ சிவனப்பா ஜடாமுடியோட ரொம்ப அற்புதமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கட்டு மஸ்தாக வேறு லெவலுக்கு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் சிவனப்பா வந்து. இங்கே பாருங்கள், அவரோட சிவனப்பாவோட முகம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. இங்கே பாருங்கள், யானை சைடில் வந்து யானை எவ்வளோ அழகாக இருக்குன்றது. இந்த சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் யானை. ஸோ சிமெண்ட் கலரில் கொடுத்துருக்காங்க யானைக்கு வந்து. ஸோ அதோட கலர் வந்து அப்படியே ஒரிஜினலாக தெரியுற மாதிரி சில்வர். ஸோ வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலில் வந்து. காதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மணிக்கு வந்து சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க கம்பலுக்கு. ஸோ சூரியன் கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் காதுக்கு வந்து. வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து பாருங்களேன் இந்த மாடலோட. ஸோ ஃபுல்லாக வந்து வேறு லெவலில் இருக்குது இந்த மாடல் விநாயகரை வந்து ஓவராலாக. ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் பாருங்கள். ஸோ நின்ற கோலத்தில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே அற்புதமான இருக்கார். ஸோ விநாயகரோட கை வந்து பார்த்திங்கன்னா 4 கை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த கையோட ஷேப்பே பாருங்கள், கிருஷ்ணர் புல்லாங்குழல் வச்சிருப்பார் பார்த்தீங்களா. ஸோ அந்த ஷேப்பில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ விநாயகரோட ஸ்கின் டோன் கலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கார். அவரோட தலையில் கிரீடம் பாருங்கள். ஸோ அந்த கிரீடத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அற்புதமாக இருக்கார் பெருமாள் வந்து. பார்க்க வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. இங்கே மாடு பாருங்கள், அவரோட சாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க யாருன்னு தெரியல சுவாமி. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க சாரீ கலர் வந்து. ஸோ அவங்களோட ஃபேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க, லைட் ரோஸ். ஸோ கிரீடம் ரொம்பவே அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலர் எல்லாமே இருக்கிறதுனால கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் மயில். ஸோ மயிலோட தோகை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நின்றுட்டு இருக்காங்க பார்த்திங்கன்னா, அப்படியே கீழே வரைக்கும் வருது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது இந்த மாடல் வந்து, விநாயகர் மாடல் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கார். இங்கே பாருங்கள், ஸ்கின் டோனில் வந்து பார்த்திங்கன்னா லைட் ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்ணுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், முகத்தண்ணை வந்து பார்த்திங்கன்னா சிவனப்பா யோக நிலையில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அந்த காதண்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க கம்பலில். இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா 6 கையோடு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கார். ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம் முகம் தெரியிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கையில் வந்து பார்த்திங்கன்னா கோடாரி வச்சுருக்காரு. இந்த கையிலையும் அதே தான். ஸோ ஒரு கையில் வந்து சங்கு, ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம் முகம். ஸோ பேக் ட்ராப்பில் பாருங்கள், சிவனப்பாவோட அந்த ஃபேஸ் கட் வந்து முகம் எல்லாமே உருவம் எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பார்வதி அம்மாவோட உருவம் பேக் ட்ராப்பில் சைடில் வந்து பூ டிசைன், அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இவங்க 2 பேர் இருக்காங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஜரிகைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. வேஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம அட்ராக்ஷனாக இருக்குது. இங்கே பாருங்கள், வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடலே வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. சிம்மாசனத்துக்கு பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தி. ஸோ கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. லைட் அந்த ஷேடோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அற்புதமாக இருக்குது அந்த லைட் ஷேடோ வந்து. இங்கே பாருங்கள், விநாயகரோட முகம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சிவன் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா தியான நிலையில் இருக்கார். ஸோ வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிரீடத்துக்கு பிளாக்கு கோல்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், வாளோட அந்த ஈட்டி, சாரி அந்த அம்போட ஈட்டி வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், வேஸ்டிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஷைனிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க செயினுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நெக்லஸ்க்கு அது எல்லாமே கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. அந்த ஈட்டி பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வச்சுருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அனுமானே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக இருக்க மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கு ஆளுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ரொம்ப கோவப்படுற மாதிரி கோவ நிலையில் இருக்கார் அனுமான் வந்து. அவ்வளோ அழகாக இருக்காங்க பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா சிம்மாசனத்தில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar வந்து அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க, நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லைன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேம் மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு 4-5 பீஸ் இருக்கும், இதே சேம் மாடல் தான். இங்கே பாருங்கள், சேம் மாடல் vinayagar தான் இந்த லைனில் இருக்கிறது எல்லாமே வந்து இங்கே வரைக்கும் பாதி வரைக்கும். ஸோ இந்த விநாயகர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸோ சேஞ்ச் ஆகும். இதே மாடல் vinayagar தான் இந்த லைன் ஃபுல்லாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த லைன் ஃபுல்லாக இதே மாடல் vinayagar தான் இங்கே இருக்குது, பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. ஸோ யானையோட தலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாருங்கள் சைடில் வந்து வச்சுருக்காருங்க. அதுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிம்மாசனத்துக்கு மேலேயே இருக்கார். இங்கே பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. தும்பிக்கை அதோட இங்கே பாருங்கள் நான் தந்தம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். தந்தம் தும்பிக்கை எவ்வளோ பெருசாக இருக்குது. கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். யானையோட முகத்துக்கு வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது தும்பிக்கை பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபேஸ் கட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா லைட் ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க அவரோட முகத்துக்கு வந்து. சிவனப்போட முகம் வந்து சிவனப்பா வந்து பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணுற நிலைமையில இருக்கார். ஸோ தியான நிலையில் இருக்கார் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா. மேலே பாருங்கள், ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கார். இங்கே வந்து பாருங்கள், ஸோ அவரோட வேஷ்டி கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ கத்திரிப்பு கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது இந்த vinayagar மாடலே வந்து பார்க்கறதுக்கு. பாருங்கள், அவரோட கிரீடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கலரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது பார்க்கவே வந்து கிரீடத்துக்கு வந்து. ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இவங்ககிட்ட vinayagar சிலை ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலைஞர்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. நல்லா பஞ்சாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலைஞர்களுக்குலாம் வந்து உங்களுக்கு vinayagar சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீல் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷனும் பின் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்ச vinayagar சிலை நீங்களே நேரில் வந்து புக் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கலாம்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.